ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸோட நாட்டு தான் தைக்க போகிறோம். இந்த மூணு அடுக்கு நாட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த நாட்டு தான் தைக்க போகிறோம். துணியை வந்து கிராஸில், அதாவது நம்ம ப்ளவுஸ் பிட்டு வெட்டினது போக, ப்ளவுஸ் வெட்டுறோம் இல்லைங்களா, அது போக மிச்சம் இருக்கிற துணியை வந்து கிராஸில் கட் பண்ணிக்கணும், ஸ்ட்ரைட்டில் கட் பண்ணக்கூடாது. கிராஸாக போட்டு சின்ன துணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கிராஸாக போட்டு சின்ன சின்ன பிட்டாக நீங்கள் எடுத்து கூட கழுத்துக்கு பைப்பிங் கொடுப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த நாட்டுக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த கிராஸில் வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நீட்டாக கிடச்சிரும். இது வந்து மேக்ஸிமம் ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதும், ரொம்ப வேண்டாம், இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. நான் தையல் போடுறது வந்து இந்த சைடு வச்சு போடுறேன் இல்லைங்களா. உங்களுக்கு சப்போஸ் ஒரே அளவாக தைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலான்னா, அந்த பிளேட் இருக்குல்ல, அந்த கைடு பக்கத்தில் பிளேட் இருக்குல்ல, அதில் நம்பர்ஸ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அரைன்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து கால் இன்ச்சு. நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஒரு கோடுக்கு கொஞ்சம் ஒரு புள்ளி முன்னாடியே தைக்கிற மாதிரி பாருங்கள். நான் எப்படி சொல்கிறேன்னா, அந்த கோடு மாதிரி ஸ்டார்ட் ஆகும் ஃபஸ்ட்டு நம்ம ஊசியிலேருந்து பக்கத்துலேயே. அதை நீங்கள் அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே அளவாக கிடைக்கும், மெலிசாவும் கிடைக்கும். ஓகேவா? அந்த மாதிரி தைச்சிட்டு அந்த தையலேருந்து கொஞ்சம் துணி விட்டுருங்க, ஒரு ஒரு எம்எம் விட்டுருங்க, ஒரு இல்லை கால் இன்ச்சு துணியை விட்டுருங்க. விட்டுட்டு அந்த சைடில் இருக்க மிச்ச துணியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுக்கு வந்து திருப்புறத்துக்கு ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அந்த கம்பி கடையில் விற்கும். ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. என்னுடைய அனுபவம் பார்த்திங்கன்னா அந்த கம்பி வந்து எனக்கு நல்லாவே இல்லை. அந்த கம்பி போட்டு திருப்பினா வந்து துணி வந்து கிழிஞ்சிருது, துணியை பிடிச்சி கிழிச்சி விட்டுருது அது. இது வந்து நான் வச்சுருக்கிறது சைக்கிள் கம்பி. இந்த சைக்கிள் கம்பி பார்த்திங்கன்னா சைக்கிள் கடையில் போய் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. இது வந்து நான் ரொம்ப வருஷமாக வச்சுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து வருஷமாக வச்சுட்ருக்கேன். நல்லா இருக்குது. இந்த ஒரு கம்பி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். துரெல்லாம் கூட பிடிக்கல, நல்லா இருக்குது. அங்கே பாருங்கள், நல்லா அது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் எவ்வளோ சட்டுன்னு திருப்பிட்டேன் பார்த்தீங்களா. ஒரு பக்கம் கார்னருக்கு குறுக்கு கட்டிட்டு அப்படியே நீங்கள் ஒரே அளவு அந்த ஊசியிலேருந்து பக்கத்தில் இருக்கிற இதில் வந்து ஃபாலோ பண்ணி ஒரே அளவாக தைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மெலிசாவும் கிடைக்கும், ஒரே அள அகலம் வந்து ஒரே மாதிரி கிடைக்கும். அதாவது சின்னதும் பெருசுமாக சின்னதும் பெருசுமாக இருந்தால் நல்லா இருக்காதுல்ல நாட்டு பார்க்குறதுக்கு. நான் உங்களுக்கு இந்த ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். அந்த ஊசி பக்கத்தில் ஒரு கோடு மாதிரி இருக்கும் அந்த பிளேட்டில், அந்த கோடை ஃபாலோ பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிக்கோங்க. இதனுடைய நீட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதும். இது பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்குது, நான் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். ஒரே அளவாக ரெண்டுத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே ப்ளவுஸில் மிச்சம் விட்டு இருக்கும் இல்லைங்களா, அதனால நம்ம வந்து மூணு துணி கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாரீலேருந்து கட் பண்ணி டிசைன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதனால பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன்னா பார்ட்ரு கட் பண்ணி வைக்க போகிறேன். நம்மளுக்கு மிச்சம் பார்டரே இருக்குது இல்லைங்களா, மூணு அடுக்குக்கும் அந்த பார்டரே தான் வைக்க போகிறேன். இப்போ நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நா அந்த பார்டரை ஒரு ரெண்டரைக்கு ரெண்டரை அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த நம்ம தச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நீட்டான கயிறு மாதிரி அதை எடுத்து சென்டராக வச்சுருங்க. அந்த சென்டராக வச்சுட்டு வி மாதிரி ஒரு தையல் போட போகிறோம், சரிங்களா? அந்த ரெண்டு மடிப்பு மடிக்கிறோம் இல்லைங்களா, அங்கே குறுக்கு கட்டிட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அப்படியே ஒரு குறுக்கு கட்டி திருப்பிக்கணும். அதாவது வி மாதிரி ஒரு தையல் போட போகிறோம். உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து அந்த சென்டர் அந்த கயிறு வந்து சென்டராக போய் நிற்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இப்படி கையில் வந்து அதை தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது சென்டராக இருக்கா நகர்ந்துருக்கான்னு. ஸோ அதை வந்து தொட்டு பார்த்து நீங்களாவே அதை கரெக்ட் பண்ணி சென்டரில் வச்சுக்கணும். இப்போ நான் வைக்கிறேன் இல்லைங்களா, அது வந்து சென்டரில் நான் வச்சுருக்கேன், நான் ஓரத்தில் வைக்கல, நான் சென்டர் வச்சுருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? சென்டர் வச்சுட்டு அப்படியே திருப்பிட்டு ஒரு தையல் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து வி மாதிரி வருதா தையல்? இப்போ அந்த மாதிரி வி மாதிரி போட்டிங்கன்னா அது ஒரு நாட்டு, அது ஒரு மாடலு. இதுலேயே நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரவுண்டு மாதிரி இருக்குது, பூ மாதிரி இருக்குது, இதில் நிறைய இருக்குது. பேசிக் இப்போ தான் நீங்கள் கற்றுக்குறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக தைச்சி பழகுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கான்ட்ராஸ்ட்டாக வைக்கணும், ஒரே மாதிரி வைக்கக்கூடாது, ஓகேவா? மணி தான் மோஸ்ட்லி இப்போ எல்லோரும் கட்டுறாங்க. ஆனால் மணி வந்து சீக்கிரம் துரு பிடிச்சிரும், நல்லா இல்லாத, அதை எப்படி சொல்கிறது, தண்ணியில் ஒரு ட்ரிப்பு போட்டதுமே கொட்டிடும், துரு பிடிச்சிரும். இது வந்து நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் எவ்வளோ நாளைக்கு இருக்கோ அவ்வளோ நாளைக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுலேயே டிசைன் பண்ணி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க, ஓகேவா? அதனால் வந்து நம்ம இது மாதிரியே தைச்சிக்கலாம். நீங்கள் இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மூணு அடுக்கு நாட்டு தைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இதில் நான் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நீங்களும் ஈஸியாக தைக்கலாம். அடுத்தது இந்த பக்கம் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கேப் வேணுமோ பார்த்து ரெண்டு நாட்டையும் பிடிச்சி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் மார்க்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன், ஏன்னாக்கா எனக்கு வந்து தெரியும் இதிலேருந்து இவ்வளோ அளவு இருந்துச்சுன்னா இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஸோ நான் மார்க்கெல்லாம் பண்ணல. நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக தைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு கார்னராக இருக்கிற நாட்டு தைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கார்னர் தைச்சி திருப்பிடுங்க. திருப்பிட்டு ரெண்டு நாட்டையும் ஒன்றா பிடிச்சி வச்சு நடுவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கேப் வேணுமோ, ஒரு சில பேர் நாட்டு வந்து குட்டியாக போடுவாங்க, ஒரு சில பேர் கொஞ்சம் பெருசாக போடுவாங்க, ஓகேவா? அந்த மாதிரி அந்த நாட்டினுடைய அளவு பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் அந்த நாட்டினுடைய அளவு ஃபஸ்ட்டு நாட்டு எந்த சைஸ் வைக்கிறீங்களோ அதை பொறுத்து அடுத்த நாட்டுக்கு மார்க் வச்சுருங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா பிடிச்சி வச்சு இன்ஸ்டேப் வச்சு வச்சாலும் சரி, உங்களுக்கு குத்து மதிப்பாக வைக்க தெரியும் அப்படின்னு சொல்லி வச்சாலும் சரி, ஒரு மூணு மார்க் வச்சுருங்க. மூணு மார்க் வச்சுட்டு ஒரே அளவாக பிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஆறு பிட்டு வச்சாலும் சரி, நீங்கள் வந்து அஞ்சு அஞ்சு நாட்டுன்னு சொல்லி பத்து வச்சா கூட சரி. இப்படி இப்போ இப்போ அது மாதிரி வைக்கிறாங்களே, அது வந்து எப்படின்னா ரொம்ப சாஃப்ட் சில்க் சாரீ வருது இல்லைங்களா, அதெல்லாம் வைப்பாங்க. நானும் அதுவும் வச்சுருக்கேன். அதிலே வந்து மூணு மொத்தமாக தொங்கும் பார்த்தீங்களா கொத்தா, அந்த மாதிரியான நாட்டும் நான் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்லாம் எனக்குமே வந்து மொத முதல்ல இந்த நாட்டெல்லாம் வைக்கவே தெரியாது. ஏன்னா நான் ப்ளவுஸ் கற்றுக்கும் போதெல்லாம் அந்த அளவுக்கு நாட்டெல்லாம் கிடையாது, யாரோ ஒரு சில பேர் தான் போடுவாங்க. அதுவுமே வந்து அந்த நாட்டெல்லாம் வந்து ரொம்ப குட்டியாக கோணல் மாணலமாக இருக்கும். ஏன் இப்போ வரைக்குமே நிறைய பேர் அப்படி தைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட அளவுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு நல்லாவே இருக்காது பார்க்குறதுக்கு, ஒரு மாதிரி கோணலும் மணலுமாக தைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம அப்படிலாம் வேண்டாம், தைக்கும்போது நல்லா அழகாக தைங்க. அதான் அந்த வேலையை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டைலரிங் வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அது ப்ளவுஸோ சுடிதாரோ கவுனோ எது இருந்தாலுமே சரி, நம்ம வந்து அந்த வேலையை வந்து ரசித்து செய்யணும். டைலரிங் வேலையை பொறுத்த வரைக்கும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசித்து செய்யணும். அது எப்படின்னா, இது இப்படி வச்சா அழகாக இருக்கும் அப்படின்னு நமக்கே தோணும். அவங்க ஒரு டிசைன் சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க, இருந்தாலும் அதை தைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், ஓகே இதுக்கு வந்து இந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும் இல்லைங்களா? அதனால் அந்த டிசைனை பொறுத்து அந்த அந்த மிச்சம் எவ்வளோ துணி இருக்கோ அதை கான்ட்ராஸ்ட் கலரில் என்ன துணி இருக்கோ அதை வச்சு டிசைன் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை வந்து இந்த ஃபஸ்ட்டு நாட்டுக்கும் மூணாவது நாட்டுக்கும் வச்சுக்கலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா வேறு கலர் கொடுக்கலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அது மாதிரி பண்ணலாம். மூணு கலராகவும், அதாவது ரெண்டு கலராக தைக்கலாம், அது நல்லாயிருக்கும். மூணு கலரும் தைக்கலாம், அது வந்து ஒரு மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியல, நான் அப்படி தைச்சதில்ல. ஆனால் இந்த மாதிரி தைச்சிருக்கேன். ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு ஒரே கலர், எந்த துணி அதிகமாக இருக்கோ அதை வச்சுருவேன். நடுவில் வந்து வேறு கலர் கொடுப்பேன், அது பார்க்கவே அழகாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் சொல்கிறது அதுதான், டைலரிங் வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதை செய்யும் போதே ரொம்ப ரசித்து செய்யணும். நம்ம அதை ஒரு ஒரு வேலையுமே தைக்கும்போது, நான் இப்போ வரலாம் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரலுமே ஒரு ப்ளவுஸ் எடுத்து கட் பண்ணாலும் சரி தைச்சாலும் சரி, இந்த ரொம்ப பார்த்து பார்த்து தைப்பேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு மெயின் நம்மளுக்கு வந்து நம்ம கைக்கு ஆல்ட்ரேஷன் சொல்லி வரவே கூடாது, எனக்கு வரவும் வராது. அது வரைக்கும் எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அப்படியே நமக்கு ஒரு டென்ஷன் ஆகிடும், திரும்ப தைக்கவே நம்மளுக்கு பிடிக்காது இல்லையா? அந்த மாதிரிலாம் அது வரைக்கும் கடவுள் புண்ணியத்தில் வரல. வ அதாவது வந்து நான் சீக்கிரம் தரல அப்படின்னு தான் கேட்பாங்க. துணி கொடுத்து இவ்வளோ நாள் ஆச்சு தரலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பாங்க. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, உங்களுக்கே தெரியும் இல்லையா? இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, உடம்பு முடியல. நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதே அந்த ரீசனுக்காக தான். நமக்கு தெரிஞ்ச இந்த வேலையை கொஞ்சம் பேருக்காச்சும் உபயோகப்படுற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்றதான் என்னுடைய மெயின் எண்ணமே. எனக்கு அதுதான், நமக்கு தெரிஞ்ச இந்த டைலரிங் வேலையை கொஞ்சம் பேருக்காச்சும் சொல்லி கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டிங் வீடியோவே போட்டது நான் பாட்டு போட்டுகிட்டே இருப்பேன். சில பேர் வந்து சில வீடியோஸில் பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருப்பாங்க, கட்டிங் வீடியோ போடுங்க, ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்கன்னு. ஆனால் அப்படிலாம் இல்லை, நம்ம சேனலில் டெய்லி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கு மாடலாக கழுத்து ஏதாவது நான் ஒரு டிசைன் தச்சுன்னா அந்த டிசைனும் போட்டுறேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுக்கறதுக்காக தான் மெயினாக, பிகினர்ஸ்க்கு தான் மெயினாக. தைக்க தெரிலப்பா, நான் இப்போ தான் தைக்க கற்றுக்க போகிறேன், நான் கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, டெய்லர் வரலன்னா அவங்களுக்காக தான் நம்மளோட சேனலே. ஓகேவா? இங்கே பாருங்கள், மூணாவது பிட்டு வைக்க போகிறேன். ஒரே சைஸாக கட் பண்ணி வச்சுட்டு அங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமாக வரதை லைட்டாக ஒரு மடிப்பு மடித்து கிராஸாக ஒரு தையல். அந்த நாட்டு அதில் சென்ட்ரு நிற்கணும். அந்த கார்னர் இருக்குல்ல, இப்போ நான் கை வச்சிருக்கேன், அந்த இடத்துல சென்ட்ரு நிற்கணும். சென்டரில் ஒரு குறுக்கை கட்டிட்டு திருப்பிடுங்க, அவ்வளோதான். வி மாதிரி ஒரு தையல். ஃபஸ்ட்டு தையல் கொஞ்சம் நீட்டாக வரும், ரெண்டாவது தையல் கொஞ்சம் கம்மியாக வரும். ஏன்னா அந்த பக்கம் ஓப்பன் இல்லை இல்லைங்களா, நம்ம கிராஸாக போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தைங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குமே அது செட் ஆகிடும். ஒரு வேஸ்ட்டு பிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் நம்மகிட்ட வேஸ்ட்டு பிட்டு இருக்கும்ல, சைக்கிள் கடையில் போய் இந்த கம்பி கேட்டிங்கன்னா தருவாங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கம்பி. எனக்கு வந்து நான் அதுவும் வச்சுருக்கேன் ஆல்ரெடி, நான் லைவ்லலாம் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய லைவ் வீடியோ இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து தீபாவளிக்கு தைச்ச துணி எல்லாமே லைவில் தான் தைச்சிருக்கேன். நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆனதுக்கு காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் லைவ் நிறைய போட்டிருக்கேன். ல தீபாவளி அப்போது நம்மளுக்கு எடிட் பண்ணி போட டைம் இல்லை. தைக்கிற மாடல் ப்ளவுஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. நீங்கள் வேணால் நம்ம லைவ் நம்ம லைவ் வீடியோலாம் எடுத்து பாருங்கள். நிறைய மாடல் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். சுடிதாரு, லாங் கவுனு, பஃப் கை, அந்த பஃப் ஸ்லீவ் சுற்றி பஃப் வரும் இல்லைங்களா, அந்த வீடியோவும் இருக்குது. We pleated puff வரும் இல்லைங்களா, அதுவும் இருக்குது. வேணுன்றவங்க போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நாட்டிலே நிறைய டிசைன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடல் இருக்குது. இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு நாட்டு தான், ஆனால் பார்க்க அழகாக இருக்கும். நீங்கள் இது ஃபுல் ரெடி ஆனதை நான் ப்ளவுஸ் கூட வச்சு போட்டிருப்பேன், அது பாருங்கள், பார்க்க அழகாக இருக்கும். நம்ம அதில் பார்ட்ரு வருது இல்லைங்களா, நீங்கள் அந்த பார்ட்ரு கூட ஒரு பக்கம் தான் கைக்கு வச்சுருவோம். ஒட்டு தேவைனாக்கா கொஞ்சம் தானே வெட்டிப்போம், மிச்சம் துணி இருக்கும் இல்லைங்களா, அந்த பார்ட்ரு கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டில் இருக்கிற நாட்டு தாராளமாக வைக்கலாம். பூ மாதிரி வைக்கிறதுக்கெலாம் வந்து அந்த அளவுக்கு அது வணங்காது. ஆனால் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு முக்கோண ஷேப்பில் வர ஒரு நாட்டு டிசைன் வேணால் அந்த பார்டரில் தைக்கலாம் தாராளமாக. நல்லாவும் இருக்கும். அந்த கலரே இருக்கிறதுனால நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேவா? நீங்கள் வந்து இதில் மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இது வந்து தைக்காதீங்க. அதாவது ஒரே கலர் தைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கான்ட்ராஸ்ட் கலரை தைங்க. அதுதான் பார்க்க லுக்காகவும் அழகாகவும் இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சாரியும் சரி ப்ளவுஸும் சரி ஒரே கலர் தான். ஆனால் இருந்தாலும் இது நான் எதில் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்டரில் தான் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி கழுத்துக்கெலாம் கோல்டன் கலர் லேஸ் வச்சுருக்கேன். ஸோ மேட்ச் ஆகிடும். சரிங்களா? இதே நாட்டில் அந்த ஓரம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஓரத்துக்கு கூட நீங்கள் லேஸ் கொடுக்கலாம். அது இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது இது வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி வேண்டான்னு சொல்லிட்டாங்க இவங்க. அந்த ஓரத்தில் அந்த நம்ம கழுத்துக்கெலாம் என்ன லேஸ் கலர் கொடுக்குறோமோ, அது பச்சையோ கோல்டோ எல்லோவோ எதுனாலும் சரி, அதே கலர் எடுத்து அந்த ரவுண்டாக வருது இல்லைங்களா, அந்த பூ மாதிரி, அந்த இடத்துல அந்த லேஸ் வந்து ரவுண்டுக்கும் வைக்கிற மாதிரி, அது பிட்டாக இருக்கும் போதே வச்சுக்கணும். அந்த அந்த சம்சா மாதிரி மடித்தோம் இல்லைங்களா, அப்போவே அதை வச்சிடணும். வச்சுட்டு நான் இப்போ எப்படி தைச்சனோ அதே மாதிரி தைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், அது எல்லாமே ஒரே சைஸாக இருக்கா, நாட்டு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது இல்லைங்களா. ஒரே க அதாவது வந்து ஒரே அகலம் ஒரே நீட்டு அப்படி தான் இருக்கணும் நீங்கள் தைக்கும் போதும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ஒன்றும் இல்லை, அதை நீங்கள் வந்து அந்த பிட்டு கட் பண்ணுறீங்க இல்லைங்களா மடிக்கிறதுக்கு, அது வந்து ரெண்டரைனா ரெண்டரை, மூன்றுனா சாரி மூணுனா மூணு, அவ்வளோதான் தேவைப்படும். அதுக்கு மேலே தேவைப்படாது. ரெண்டரை இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சு தான் தேவைப்படும் நாட்டு சைஸை பொறுத்து. அது மட்டும் ஒரே அளவாக நீங்கள் பார்த்து கட் பண்ணிக்கிங்கன்னா போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்களா, கைக்கு கூட நான் அதில் வி மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து நாட்டுக்கு வந்து எந்த டிசைனுமே வேணால் ஒன்று தான் கேட்டிருந்தாங்க. நான் தான் அதில் மூணு வச்சேன். சரி பார்டர் கொஞ்சம் நீளமாக இருக்கே, நம்ம வந்து மூணாக வச்சு விட்டால் இன்னும் அழகாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் நீங்களாவே இந்த மாதிரிலாம் டிசைன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேட்டுக்கோங்க. ஆனால் உங்கள் கஸ்டமருக்கு பிடிக்குமான்னு கேட்டுக்கோங்க. இப்போ நான் கையில் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வி மாதிரி வச்சு விடுங்க. வைக்கிற வந்து ஒன்று மேலே ஒரு கோல்டு கலர் லேஸ் வைக்கிறீங்கன்னா அதை வந்து வெறுமனே சுற்றி விட்டு வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது அந்தளவுக்கு. அதையே இந்த மாதிரி வி மாதிரி வைங்க, பார்க்க கொஞ்சம் லுக்காக இருக்கும். அவங்களுக்கும் பிடிக்கும். அவங்க போட்டது இல்லைனாலும் அவங்களுக்கும் பிடிக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அவங்க மூலிமா நம்மளுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் வருவாங்க இல்லைங்களா, அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோ அளவுக்கு க்ரியேட்டிவாக யோசித்து நம்மளுக்கு அவங்க மாடல் பண்ணி நம்ம தரோமோ அவங்களுக்கு, அதை பொறுத்து அவங்க போட்டு போகிற இடத்துல பார்த்துட்டு ஃபிட்டாக இருக்குது, டிசைன் நல்லா இருக்குன்னு பிடிச்சி நம்மளுக்கு அடுத்தடுத்து கஸ்டமர் வருவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, அந்த கழுத்தில் நான் லேஸ் வச்சுருக்கேன், ஆனால் ஓரத்தில் கொஞ்சம் துணி விட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதா? இந்த கார்னரில் பார்க்குறீங்க இல்லைங்களா, அந்த ஊக்கு பக்கத்தில் பாருங்கள், கார்னரில் கை வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த இடத்துல லைட்டாக அந்த ரோஸ் கலர் துணி தெரியுது. நான் அதை முழுசுக்கும் மடித்து வச்சுருக்கணும்னா வச்சுருக்கலாம். ஏன் வைக்கலைன்னா அந்த இடத்துல வந்து லைட்டாக அந்த துணி விட்டு வச்சிங்கன்னா அது ஒரு டிசைனு, அது ஆக்சுவலாக ஒரு டிசைனு. அதனால பைப்பிங் கொடுப்போம் இல்லைங்களா, வேறு ஒரு கலர் பைப்பிங் கொடுத்தா அது எப்படி நம்ம பக்கத்தில் தள்ளி தைப்போம், அதே மாதிரி தான் அதுக்கு பதில் இது. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.